ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டோட மரபு உணவுகளில் சாமானியமான ஒன்றா இருந்தாலுமே எவ்வளோ பெரிய சக்தி உள்ள வச்சிருக்குன்றது தெரியுமா? அதுதாங்க கொள்ளு. நம்ம இன்னைக்கு நம்மளோட தினசரி சாப்பாட்டில் இந்த கொள்ளு சேர்க்கறதால என்னென்ன நன்மையை பெற முடியும், இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கலாம், இதில் என்னென்ன பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்றத பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு அப்படின்னாலே ப்ரௌன் நிறத்தில் இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுலேயும் ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. அதை காட்டிலுமே கருப்பு நிற கொள்ளுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கனிம சத்துக்கள் இருக்கு. குறிப்பாக மழை மற்றும் பனிக்காலத்தில் உண்டாகிற சளி, இருமலை சரி செய்யவும் உடல்ல தேங்கி இருக்கிற கொழுப்பை கரைக்கவும் இந்த கருப்பு கொள்ளு பயன்படுத்தப்படுது. இந்த கருப்பு கொள்ளை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கொள்றதால உடல்ல எண்ணற்ற மாற்றங்கள் ஏற்படுங்க. கொள்ளு இதை ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இது பசியை அடக்கும், உடல் சூட்டை அதிகரிக்கும், உடல் எடையை குறைக்கும், மூட்டு வலி சரி செய்யும் மருந்து மாதிரி பயன்படுத்தி வந்திருக்காங்க. பலர் கொள்ளு சூடா அப்படின்னு பயன்படுத்துவாங்க. ஆனா ரொம்பவே பயப்படவும் செய்வாங்க. ஆனா எப்படி, எப்போ, எந்த அளவு சாப்பிடணும் இதை புரிஞ்சாலே அது எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மாறிடுங்க. கொள்ளு பயிறு இன்றைய தலைமுறையினர் பல பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் காலத்துல தங்களோட உணவுல கட்டாயமா எடுத்துக்கொள்ற ஒரு முக்கிய உணவான வகையில இதுவும் ஒன்னா இருந்திருக்குங்க. இந்த கொள்ளு பயிறு புரதச்சத்து, நார்ச்சத்து ஆகியவற்றோட நிறைஞ்சு மினரல்களும் அதிக அளவுல இருக்கு. இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் மிகவும் நல்லது. குறிப்பா குளிர்காலங்கள்ல உடல்ல கதகதப்பா வச்சுக்கொள்ள இந்த கொள்ளு பயிரை அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம். உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்க மட்டும் மிதமான அளவுல எடுத்துக்கொள்ளலாங்க. இந்த கொள்ளுல பிற ஊட்டச்சத்துக்களும் அதிக அளவுல இருக்குங்க. 100 கிராம் கொள்ளு பயிரை நம்ம எடுத்துக்கொள்றதால என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? புரதச்சத்து 22 கிராம், கொழுப்பு 0 கிராம், தாதுக்கள் 3 கிராம், நார்ச்சத்துக்கள் 5 gram, carbohydrate 57 gram, calcium 287 milligram. இந்த கொள்ளு நம்ம உடலுக்கு உறுதியை தருது. அதுலேயும் குறிப்பா கருப்பு கொள்ளை உணவுல அடிக்கடி சேர்த்து வந்தோம் அப்படின்னா உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த முடியும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த தேவையான ஊட்டச்சத்துக்கள் இந்த கொள்ளுல அதிக அளவுல இருக்கு. வெறும் கொள்ளை சாப்பிட முடியல அப்படின்னா கொஞ்சமா அரிசி குருணையோட சேர்த்து சீரகம், மிளகு மற்றும் கருவேப்பிலை சேர்த்து கஞ்சியா வச்சு சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி மற்றும் இருமலை விரட்ட இந்த கொள்ளு உபயோகப்படுது. சளி இருமல் வந்தாலே நம்முடைய முன்னோர்கள் கொள்ளு பருப்போட சீரகம், மிளகு, கருவேப்பிலை, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து ரசம் வச்சு சாப்பிடுவாங்க.
இந்த கொள்ளை ரசமாக வச்சோ அப்படி இல்லைன்னா கொள்ளு வேக வச்ச தண்ணீரை உப்பு மிளகுத்தூள் போட்டு குடித்தாலுமே சளி இருமல் தொல்லை நீங்கும். தொடர்ச்சியாக ஒரு வாரம் வரை கொள்ளு சூப்பை குடிச்சு வர இருமல், சளி, காய்ச்சல் குறையும். ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். கிட்னி ஸ்டோனை வெளியேற்றும் இந்த கொள்ளுங்க. சாதாரண பிரவுன் நிறத்துல இருக்கிற கொள்ளை நம்ம மிக குறைந்த அளவில் தான் பயன்படுத்துகிறோம். கருப்பு கொள்ளை யாரும் சமைச்சிருக்கவே மாட்டோம். கருப்பு கொள்ளை வேக வச்ச அந்த நீரை காலையில வெறும் வயிற்றுல தினமும் குடிச்சு வந்தோம்னா கடினமான வலியோட இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை கரைய வைக்கும். இந்த கொள்ளை வேக வச்ச நீரை குடிக்கும்போது சிறுநீரகத்துல இருக்கிற அதிகப்படியான உப்பின் அளவு குறைச்சி சிறுநீரக கற்கள் வெளியேற்றப்படும். மலச்சிக்கலை தீர்க்குது. மலச்சிக்கலால தான் உடல்ல பெரும்பாலான பிரச்சனைகள் ஏற்படுதுங்க. இந்த கொள்ளுல நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கு. இந்த கொள்ளை நம்ம நன்கு ஊற வச்சு துணியில கட்டி முளை கட்டி வச்சு அதை ஸ்நாக்ஸா தினமும் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். மாதவிடாய் வலியை குறைக்குது. மாதவிடாயின் வலியை குறைக்க கருப்பு கொள்ளு பயிறு மிகுந்த உதவியா இருக்கு. கருப்பு கொள்ளு உடல் உஷ்ணத்தை அதிகரிக்க செய்து கருப்பையை தூண்டி மாதவிடாயை சீராக வைக்க உதவியா இருக்கு. குறிப்பா ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படுற சீரற்ற உதிரப்போக்கு சீராகும், வலியும் குறையும். விந்தணுக்கள் அதிகரிக்கும். விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்க செய்ய விந்தணுக்களை வலிமையானதா மாற்றவும் இந்த கொள்ளு உட்கொள்ளலாங்க. கொள்ளு இருக்கிற கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இது விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுது. நீரிழிவை கட்டுக்குள் வைக்கும். கொள்ளு பயிரில் நிறைய நார்ச்சத்துக்களும் மினரல்களும் அதிகமாக இருக்குங்க. அதோட இதுல கிளைசமிக் குறியீடு குறைவு அப்படின்றதால நீரிழிவு நோயாளிகள் கருப்பு கொள்ளு பயிரை உணவுல சேர்த்து கொள்ளலாம். நீரிழிவை கட்டுக்குள் வைக்க இது உதவியா இருக்கு. இதை வாரத்துல 3 நாட்களாவது எடுத்துக்கொள்றது ரத்தத்தோட சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க செய்யும். கொள்ளை ஸ்நாக்ஸ் நேரத்துல சிற்றுண்டியா எடுத்துக்கொள்ளலாம். கொழுப்பு குறைக்க, எடையை குறைக்க உதவியா இருக்கு. இழுத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த கொள்ளை உணவுல சேர்த்து கொள்ளும் போது இன்னும் வேகமா நம்மளோட உடல்ல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்க செஞ்சு உடல் எடையை குறைக்க செய்யுது. குறிப்பா கொள்ளு பயிரை தினசரி உணவுல சேர்க்கும் போது இடுப்பு பகுதியை, அடிவயிற்று பகுதியை சுற்றி தேங்கி இருக்கிற கொழுப்பை கரைச்சி எடையை சிக்கனை வச்சு ஃபிட்டா வச்சுக்கொள்ள இது உதவியா இருக்கும். கொள்ளு உடல்ல இருக்கிற கழிவுகளை, கொழுப்பை எரிக்கும் சக்தி அதிகமாக கொண்டது. ஃபேட் பர்னர் மாதிரி வேலை செய்யும். கொள்ளு சாப்பிட்டாலும் நிறைவா இருக்கும், ஓவர் ஈட்டிங் ஆகாது. இதனால வயிறு கொழுப்பு, ஹிப் ஃபேட், தை ஃபேட் குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடற்பயிற்சியோடு சேர்த்து எடுத்தா அதிரடி ரிசல்ட் கிடைக்கும். அழற்சி மற்றும் மூட்டு வலியை குறைக்குது. Arthritis, joint pain, knee pain, back pain உள்ளவங்க இந்த கொள்ளு சூப் நேரடியாக மருந்து மாதிரி வேலை செய்யும். இது உடல்ல இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். நரம்பு, எலும்பு, மூட்டு வலி கிராஜுவலி குறையுங்க.
சளி, கபம், ஆஸ்துமாவை குறைக்குது. கொள்ளு உடல்ல உள்ள கபம், சளி ஆகியவற்றை கரைச்சி வெளியே தள்ளும். ஆஸ்துமா நோய்களுக்கு சளி அடைப்பு குறைக்கும். குளிர்காலத்துல சாப்பிடும் பழக்கம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. மந்தம், சோர்வு போன்றவற்றை கலைக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதுல புரதம் நிறையவே இருக்கு. இது மசில ரிப்பேருக்கு உதவியா இருக்கும். சோர்வு, மனதளவிலான களைப்பு, சோம்பல் எல்லாத்தையுமே குறைக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது. சிறுநீரக கற்களை குறைக்குது. ஜீரணத்தை மேம்படுத்துது. PCOS, PCOD உள்ள பெண்களுக்கு நலன் அளிக்குது. ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்துது. பெண்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி மெதுவாக இது ஹெல்ப் பண்ணுது. யூட்ரஸ் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. ஆண்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸ்டெமினா, ஸ்ட்ரென்த் அதிகரிக்கும். மசில் பில்டிங்க்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த புரதம். ரத்த சோகையை குறைக்குது. தோல் மற்றும் முடி நலனில் கொலாஜன் ப்ரொடெக்ஷனுக்கு உதவியாக இருக்கு. பிம்பிள், டல்னஸை குறைக்குது. ஹேர் ஃபாலையும் குறைக்குது. இது உடலை சுத்தப்படுத்தும். கொலஸ்ட்ராலை குறைக்கும். கோல்டு, ஃபீவர் பிறகு பாடியை ரெக்கவர் பண்ண சக்தியை அதிகமாக கொடுக்கும். இம்யூன் சிஸ்டத்தை மேம்படுத்தும். தைராய்டுக்கு சப்போர்ட் பண்ணும். வயிறில் இருக்க கொழுப்பை குறைக்க உதவியாக இருக்கு. முழு உடல் ஹீட்டுக்கும் இது ஒரு தெரப்பி ஃபுட்னு சொல்லலாம். வின்டர் காலத்துக்கு பர்ஃபெக்ட் ஃபுட்னு சொல்லலாம். என்னதான் இந்த கொள்ளுல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. உடல் சூடை அதிகரிக்கலாம். ரொம்ப அதிகமாக எடுத்துக்க கூடாது. மவுத் அல்சர், பாடி ஹீட்டை அதிகப்படுத்தும். ஃபைல்ஸ், அல்சர் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சாப்பிடும் அளவு குறைக்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு அதிகம் கொடுக்கக்கூடாது. டைஜஷன் ஸ்ட்ராங் ஆகும் வர. சில பெண்களுக்கு அதிக சூடு, பீரியட் பெயின் அதிகரிக்கலாம். அளவு கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. ஒரே நாளில் 2லேருந்து 3 முறை சாப்பிடக்கூடாதுங்க. அப்போ யாருக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லது? Weight loss, PCOS, diabetes, joint pain, asthma, cold, cough, constipation, gym person, elderly person இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? Ulcer, GERD, piles, pregnant women, கொஞ்சம் சின்ன பசங்களுக்கு, பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறவங்க இவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த கொள்ளை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? கொள்ளு பொடி கஞ்சாச்சி சாப்பிடலாம். கொள்ளு சூப், கொள்ளு ரசம், கொள்ளு சுண்டல், கொள்ளு பொடி சாதம், கொள்ளு லட்டு, கொள்ளு துவையல், அப்படி இல்லைன்னா முளை கட்டிய கொள்ளு, இந்த மாதிரி சாப்பிடலாம். தினசரி எந்த அளவு எடுத்துக்கிறது நல்லது? பெரியவங்களுக்கு 2லேருந்து 3 ஸ்பூன் பவுடர், அப்படி இல்லைன்னா 1 கப் சூப், அப்படி இல்லைன்னா வாரத்தில் 3 தடவை இதை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஆல்டர்னேட்டிவாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்க கம்மியான அளவு எடுத்துக்கிறது நல்லதுங்க. உங்களில் எத்தனை பேர் கொள்ளு சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.